நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தோம் நல்ல வைப்பு சாங்ஸ் ரெண்டுமே இருந்தது என்ட்ரி மாசா இருந்தது மன்சூர் அலிகான் பண்ணிருக்காங்க தான் இருந்தாலும் அவர் அந்த அளவுக்கு வேற லெவலாக பண்ணியிருந்தாருண்ணா படம் சூப்பரா இருக்கு நல்ல வைபா சூப்பரா இருக்குண்ணா சாங் உண்மையாவே சம சம வைப் ஆடியன்ஸ்ல உள்ள நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க நல்லா இருக்குது படம் சூப்பரா இருக்கு அழகா டெக்னீஷியன் சூப்பரா பண்ணாங்க சாங்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு சொல்லவேணா ரெண்டே பாட்டு தான் அருமையா பண்ணியிருந்தாங்க நல்லா இருந்துச்சு இருந்துச்சு பிரபாகரன் படம் தான் புஷ்பாவே படம் எடுத்திருக்கிறாங்க நிறைய சீன்ல நல்லா இருந்துச்சு சூப்பரா அந்த மன்சூரிகாந்த் தான் அல்டிமேட் பண்ணிருக்காங்க சூப்பரா இருந்துச்சு இதுக்காண்டி இன்னொரு வாட்டி கூட பார்க்கலாம் சூப்பராக பாட்டு ரெண்டே பாட்டு தான் பயங்கரமாக இருந்துச்சு அது சொல்லவே வேணாம் தென் மாவட்டத்தில் அந்த பாட்டு தான் ஃபுல்லா போடுவாங்க நல்லா கேமரா சூப்பராக இருந்துச்சு அது மாதிரி நல்லா டெக்னீஷியன் சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க நல்லா இருந்துச்சு கேப்டன் படம் ரொம்ப சூப்பராக இருந்தது சார் நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னூலில் நாங்கள் பார்த்துருக்குறோம் இப்போ திரும்ப வந்து நாங்கள் பாப்பன் நினச்சி கூட பார்க்கல திரும்ப திரைப்படத்தில் கேப்டனை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்னும் இன்னொரு பிறவியை எடுத்து வந்துட்டாரோ கேப்டனுன்ற மாதிரி ஹீரோட்டன் தந்திருக்கிறாரே அப்படின்னு எங்களுக்கு கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது கேப்டனை பார்க்கும்போது இனிமேல் இப்படி ஒரு தலைவரெல்லாம் இனிமேல் பறப்பாங்களா இருப்பாங்களான்னு கூட எங்களுக்கு தெரில நாங்களாம் வந்து கேப்டன் கூட இருபது வருஷமாக பயணித்து கேப்டன் கட்சியில் நாங்கள் இருக்கிறோம் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இப்பேற்பட்ட தலைவர் கூட நாங்க இருந்திருக்கிறோம்ன்ற போது ரொம்ப சந்தோஷம் சார் இந்த படம் பார்த்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் மன்சூர் அலிகானோட கேப்டனுக்கு இது போகும் போது அல்ல அறிமுக படம் தான் தொள்ளாயிரம் இது இல்ல தொண்ணூத்தொன்னு ஆனா அவர் அறிமுகத்தால ரொம்ப அருமையா நடிச்சுக்கிறாரு இப்ப கூட நாங்க அவர் கூட இருந்து படம் பார்த்துட்டு வரார் சார் ஆஹ் ஃபர்ஸ்ட்டும் பார்த்திருக்கோம் இப்போவும் பார்த்துருக்காரு இப்போ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்குது இருந்தாலும் எங்களுக்கு வந்து கேப்டன் ஒண்டியே தான் எங்க கண்ணுக்கு தெரிய மாதிரியே இருக்குது ஏன்னா இல்லாத என் கேப்டன் திரும்ப உயிரோட பாக்குற மாதிரி ஒரு ஃபீலிங் சார் இசையெல்லாம் நல்லா இருக்கு ஆட்டமா தேரோட்டமா பாட்டு நல்லா இருக்குது ரொம்ப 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 சிறப்பா இருக்கு நல்லா இருந்ததுங்க ப்ரீ ரிலீஸ் ரொம்ப நல்லா இருந்தது எல்லாமே இங்க விஜயகாந்த் சாரோட ஆக்டிங்க மன்சூர் அலிகான் சாரோட ஆக்டிங்க ஸோ எல்லாமே நல்லா இருந்தது பாட்டு பிஜிஎம் ஸோ ரொம்ப எக்ஸ் எக்ஸலண்ட் மூவி ரொம்ப என்ஜாய் நான் இந்த படம் பார்த்தது இல்லை ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த பா இதை பார்க்க மிஸ் பண்ண படம் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு முப்பத்தி நாலு வருஷம் கழிச்சு இன்னைக்கு கேப்டன் பிரபாகரன் வந்து இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கோம் தமிழ்நாடு முழுக்க மக்கள் வந்து மிகுந்த ஆரவாரத்தோட இன்னைக்கு ரிலீஸ் ஆகிற படம் மாதிரி இதுக்கு வந்து மிகப்பெரிய ஆரவாரம் கொடுக்குறாங்க அது மட்டும் இல்லாம நாங்க எல்லாரும் உட்காந்து படம் தேட்டர்ல பார்த்தோம் அன்னைக்கு எவ்வளவு கிளாப் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு கிளாப் பண்றாங்க அன்னைக்கு எந்த வசனத்துக்கு கிளாப் பண்ணாங்களோ அதே போல இன்னைக்கு வசனத்துக்கு கிளாப் பண்றாங்க விஜயகாந்த் சார் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் பைட்ல பேக் ஷாட்டில் போய் அன்னைக்கெலாம் எப்படி கை தட்டாங்களோ சேம் ஷாட் தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறாங்க அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பிறக்காதவங்களா இன்னைக்கு படம் பார்த்துட்டு அந்த குழந்தைக்கெல்லாம் இன்னைக்கு கை போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ஆனால் இல்லைங்கிற ஒரு கவலை இருக்கு ஆனாலும் அவர் பேசுகிற ஒவ்வொரு வசனத்துக்கும் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இங்க மட்டும் இல்லை நான் நிறைய நண்பர்கிட்ட விசாரித்தேன் தமிழ்நாடு முழுக்க இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ஆரவாரமாக இருக்கு இந்த இன்னைக்கு வந்து ஷோ அவங்க ஃபுல்லாக இருக்கு நாங்கள் அடுத்த ஷோ உங்களுக்கு ஃபுல்லாக இருக்கு அதாவது வந்து படத்துக்கு ஓப்பனிங்கே இல்லாமல் இருக்கிற இந்த காலகட்டத்தில் முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு இந்த படம் ரிலீஸ் பண்ணால் கூட இந்த ஷோ அவுட்ஃபுல்லாக இருக்கு எல்லா இடங்களுமே மிகப்பெரிய ஆர்வாரத்தோட மக்கள் வரவேற்கிறாங்க வாசமுள்ள பாண்டியர சாங் வரும்போது தேட்டரில் எல்லாரும் எழுந்து ஒரே ஆட்டம் ஆடுறாங்க அதோட ஆட்டமா தேரோட்டமா வரும்போது வந்து தேட்டர்ல எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடுறாங்க அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு தெரியல அது போல வந்து கிளைமேக்ஸ் சீன்ல வந்து விஜயகாந்த் சார் பேசுற ஒவ்வொரு வசனத்துக்கும் தேட்டர்ல வந்து அனல் பறக்குது உண்மையாவே வசன கருத்த லியத் அலிகான் சாருக்கும் மன்சூர் அலிகானுக்கும் ரம்யா கிருஷ்ணுக்கும் சூப்பர் சூப்பராக எனக்கும் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன் இதை விட முக்கியமாக இந்த படத்துக்கு உயிர் கொடுத்த பின்னணி செய்லும் ஒவ்வொரு இடத்திலும் தான் நிற்கிற இளையராஜா சாருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன் ரெண்டு பாட்டு தான் இருந்தாலும் ஆட்டத்தை தேட்டரில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் படம் முழுக்க வந்து விளையாடிட்டே இருக்காங்க இந்த நேரத்தில் இந்த பிரம்மாண்டமான படத்தை உருவாக்கிய ஏ சிப்ராமி ராவத்தர் அவரை நான் மறக்க முடியாது ஒரு ஒரு காட்சிக்கும் வந்து அதுக்கு ஐநூறு பேர் வேணும் ஆயிரம் பேர் வேணும் நூறு குதிரை வேணும் அறுபது குதிரை வேணும் ஃபைட்டர்ஸ் வேணும்னு சொல்லும்போது எதுக்குமே சலிக்காம வந்து படம் முடிகிற வரைக்கும் வந்து எனக்கு பெரிய தூணா இருந்தார் ஏ சிப்ராம் ராவத்தரும் கேப்டன் விஜயகாந்த் சார் இல்லைன்னா இந்த படத்தை நான் உருவாக்கி இருக்க முடியாது ஒருவேளை அவங்க ரெண்டு பேர் இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு கண்ணாத்தட்டில் லெஃப்ட்டும் ரைட்டுமா அவங்க இருந்திருப்பாங்க நாங்கள் அந்த படத்தை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துருக்கோம் இருந்தாலும் அவங்களோட ஆசிர்வாதம் எங்களுக்கு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது எல்லாருக்கும் நன்றி இந்த படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து டிஜிட்டல் உலகத்தில் நீங்கள் சினிமா போயிட்டு இருக்கு நீங்கள் அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பிரம்மாண்ட படத்தை வந்து பண்ணியிருக்கிறீங்க இது எப்படி சார் நீங்கள் சாத்தியம் பண்ணி இன்றைக்கி இன்றைக்கு உள்ள டேரக்டரெல்லாம் எடுக்க முடியுமா அது மாதிரி பிரம்மாண்டத்தை சார் எடுக்கணும்னு நினச்சா எடுக்கலாம் ஆனால் இதுக்கு வந்து விஜயகாந்த் சார் மாதிரி ஒரு ஹீரோ வேணும் படம் நிசைமாப் போடு. என்ன ஏன்னா வந்து நான் படம் பார்த்தேன் சனூ வாடின் படம் பார்த்தேன் விஜயகாந்த் சாருக்கு ஒரு இன்ச்ம் குறையாம ஏறி அடிக்குறார் அவர் வந்து இப்போ சார் இது வந்து இப்ப என்னன்னா எங்க நெகட்டிவ் இல்லை முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு ஆனால் ஒரு ஒரு பிரேம ஒர்க் பண்ணி தான் அதனால வந்து என்ன மேக்ஸிமம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிருக்கோம் நீங்கள் என்ன பாருங்க இன்னைக்கு எடுத்த படத்துக்கும் அதுக்கும் ஒரு பெரிய டிஃபரன்ஸ் நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது உங்களுக்கு நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தா கூட நீங்கள் அதை நிச்சயமாக அது ஈக்குவலாக இதுதான் இருக்கு

அப்படி பண்ணால் தான் வந்து நல்லாயிருக்கும் டிஐ பண்ணுறது வந்து சும்மா ஒரு ஒரு ஷார்ட்டாக பண்ணக்கூடாது ஒரு ஒரு ஃப்ரேமாக பண்ணணும் மொத்த குவாலிட்டி அதுலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொன்னேன் அதை வந்து அப்பவும் ஒத்துக்கிட்டாரு ராவுத்தர் ஃபிலிம்ஸ் அப்பவும் ஒத்துக்கிட்டாரு அது மாதிரி கார்த்திகம் ஒத்துக்கிட்டாங்க நிச்சயமாக வந்து ஒரு நீங்கள் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த குவாலிட்டியில் வந்து ஒரு பர்சன்ட் அவன் குறையிலாம் சார் நிச்சயமாக உங்கள் எல்லாரோட ஆதரவோட மக்களோட ஆதரவோட பிரஸோட ஆதரவோட உங்களோட ஆதரவு நான் பிரஸோட ஆதரவு சொல்றேன் ஏன்னா ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு விஜயகாந்த் அவர்கள் தான் செல்வமணி அவர்களை இயக்குனர் விஜயகாந்த் அவர்கள் தான் இந்த மன்சூர் அலிக்கான தமிழ்நாடே கொண்டாட வச்சதும் விஜயகாந்த் அவர்கள் தான் இப்ப முப்பத்தி நாலு வருஷங்கள் செய்வது கொண்டாட்டம் இல்லையா முன்னூத்தி நாற்பது வருஷத்துக்கு பின்னால கூட கேட்டவனுடைய புகழ் பேசப்பட்டு கொண்டே இருக்கும் ஏன்னா அவ்வளவு பண்ணிருக்காரு இன்னைக்கு இந்த படம் அவர் இல்லைன்னா செல்வம் சொன்ன மாதிரி இன்னைக்கு அவர் இல்லைன்னா அந்த படத்தை கற்பனை பார்த்துருக்க முடியாது எவ்வளவு டைலாக் கொடுத்தாலும் பேசுவாரு என்ன நீங்க சாட் வச்சாலும் நடிப்பாரு டூப் இல்லாம நடிப்பாரு இந்த படத்தை இவ்வளவு பிரம்மாண்டமா எல்லாருடைய ஒத்துழைப்போடையும் கொண்டு வந்த செல்வமணி அவர்கள் இனிமேல் மறுபடியும் படமே இயக்கி இன்னொரு கேப்டன் பிரபாகரன் போல ஒரு பிரம்மாண்ட படத்தை கொடுப்பார் அது வெற்றி படமாக அமையும் அதற்கு உங்களுடைய ஆதரவு எல்லாம் தேவை கான் தான் சொன்ன எழுதுவார் நான் சொல்றேன் ஏன்னா முது எலும்புத்தண்டில் ஒரு மின்சாரம் பாய்ச்சுற மாதிரி ஒரு இந்திய வரலாற்றில் திரைப்பட வரலாற்றிலேயே ஒரு வெள்ளை எல்லாத்தையும் போட்டு தன்ன பிறகு முப்பது நிமிஷம் போட்ட வசனங்கள் பேசப்பட்டு ஒவ்வொன்றுக்கும் கைத்தட்டல் அதுவும் ஒரு தீர்க்க தரிச பல காட்சிகளை இவர் எத்தனை ரூம் போட்டு யோசிச்சாரோ தெரியல இப்போ நடந்துகிட்ருக்கிறது அப்படியே நடக்குது இயக்குநரையா டைரக்டர் ஆர்கே செல்லமணி அவர்கள் மிக மிக தீர்க்க தரிசனமா அன்னைக்கு வீரப்பனர் நான் கண்ணில் பார்த்ததில்ல எப்படி இருப்பார் கருப்பா சிவான்னு தெரியாது ஆனால் ரெண்டு வருஷம் கழிச்சு இண்டூரில் வேலை செஞ்ச ஒரு பையன் வந்தான் அது எப்படி என்ன சாகடிக்கிற மாதிரி காட்டலாம் நான் தான் பிரபாகரனை சாகடிக்கிற மாதிரி காட்டணும் அப்படின்னு சொல்லி மிரட்டி விட்டுருந்தார் வீரப்பனர் அவர் ஒரு கதாநாயகனாக மக்கள் மத்தியில் வாழ்ந்துட்டு இருந்தது தான் இந்த படம் வெற்றிக்கு மிக மிக முக்கிய காரணம் மிக மிக முக்கிய காரணம் சினிமா ரசிகர்கள் தமிழக மக்கள் கேப்டனின் அன்பும் மக்கள் ஆதரவும் தான் இந்த நிமிஷம் வரைக்கும் இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டி இன்னமும் பார்க்க வச்சுக்கிட்டு இருக்கு அதுக்காக அந்த மக்களுக்கு நான் மிக மிக தமிழக மக்களுக்கும் தென்னிந்திய மக்களுக்கும் நான் ரொம்ப கடன்பட்டிருக்கேன் இளையராஜா அவர்களின் இசை தான் என் பாத்திரத்தை காப்பாற்றினது ஒரு ஒவ்வொரு இடத்துலையும் பின்னணி அப்படி நான் வரையில அவர் கொடுக்குற ஆறு வாழ்க்கையில் மறக்கவே முடியாது இப்படி ஒவ்வொன்றா நன்றி சொன்னோம் சரத்குமார் சார் ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் எனக்கு நான் இதில் சாதாரணமாக தான் நடிக்க இருந்தேன் ஆனால் அண்ணன் டைரக்டர் சார் சுழுக்கெடுத்து வசன உச்சரிப்பெல்லாம் எனக்கு இப்படி வேணும்னு சொல்லிக் கொடுத்து என்னை முழுக்க என்னை செதுக்கினது ஆர்கே செல்லமணி சார் இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் தமிழக அரசியலை அந்த காலத்து முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு தைரியமா கோல் உரிச்ச ஒரு மாபெரும் புரட்சி இயக்குனர் தான் செல்லுமணி அவர்கள் இன்னமும் அந்த வீரியம் விந்து வீரியம் குறையாம இருக்கு நிச்சயமா அது குறையாம அடிப்பார் அடிப்பார் அதன் மூலம் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி நிச்சயமாக ஏற்படும் நான் ரொம்ப பேசிக்கிறேன் அந்த காலத்துல வந்து வீரப்பனோட வலைநோட்டு எல்லாம் இருந்தது வீரப்பன் கொலை மிரட்டல் இருந்ததெல்லாம் இல்லை மக்களாலும் மோகிக்கப்பட்ட எப்படி கிளைமாக வசனம் சொல்கிற ஏகத்தனிக்கான வசனம் ஐயோ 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 வண்டியில் வரும் ஹெலிகாப்டர் அங்கேருந்து ஃப்ளைட்டில் பால கோயமுத்தூருக்கு வரும் நாற்பது ஐம்பது பக்கம் அவர் மல்லியம்பட்டி மாதவ அம்பாசிடர் எடுத்துக்கிட்டு பா கோயம்புத்தூர் வந்து அங்கேருந்து பாலக்காடு கொண்டாந்து அங்கேருந்து சாலக்குடிக்கு ஜீப் வழியா அந்த என்ன இது மரத்தானி என்ன ரேஸ் அது மரத்தானி இல்ல கையில பிடிச்சி பிடிச்சி வாங்கிட்டு போவாங்க அந்த மாதிரி வசனம் வந்து சேர மாதிரி அஞ்சு மணி ஆகும் ஏ கூப்பிடலாம் வந்து எங்கேயாவது குதிரை கடியில் உட்காந்து புல்லு கடிச்சிட்டு இருப்பேன் ஏன்னா கூப்பிட்டு பேச வைப்பாங்க அப்படி ஒரு வசனம் நான் நீங்கள் கேட்டது அதான் வீரப்பன் அவர் எல்லாராலும் அவர் எப்படி கிளைமாக்ஸ் காமிச்சிருந்தாங்க அதே மாதிரி அந்த வீரப்பனை திட்டம் போட்டு தான் பண்ணாங்க அவன் நிச்சயமா சாகடிச்சிருக்க அவனை சாகடிச்சிருக்க முடியாது திட்டம் போட்டு அதே மாதிரி பயனடைந்தவர்கள் பேர் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இன்றைக்கும் அந்த வீரப்பன் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் கதாபாத்திரமாக அல்ல உண்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அவன் இருந்த வரைக்கும் காடு நல்லா இருந்துச்சு தண்ணி எல்லாம் இருந்துச்சு எவனும் டேம் கட்டுறதை பத்தி யோசிக்க மாட்டான் இப்ப மறுபடியும் ஒரு வீரப்பன் பிறப்பான்

தயவு செஞ்சு லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கு போகாம ஒரிஜினலா இப்படி ராவ எடுங்க அப்படியே எடுங்க அப்படி அப்படி எடுங்க எதனால இப்ப நீங்க வந்து ஒரு நூறு பேரை காட்டி கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ்ல டூ ஹண்ட்ரட காட்டும் போது டேய் இது கிராபிக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க ஆடியன்ஸ் இந்த படத்துல நீங்க பாருங்க ஒருத்தர் கூட அப்படி கிடையாது கிராபிக்ஸ்ல வரல எல்லாருமே நிஜமான மனிதர்கள் அந்த குதிரையா இருந்தாலும் சரி ஃபைட்டர்ஸ் இருந்தாலும் சரி அந்த ஷார்ட்ஸ் இருந்தாலும் சரி எல்லாமே ட்ரோனல்லா இருக்கிற ட்ரைம்ல டைம்ல கிரெயின் வச்சு எடுத்திருக்காங்க அவ்வளவு பிரமாதமா பண்ணியிருக்கு இதே என்ன சொல்றது இதே நேச்சுராலிட்டி இப்ப எடுக்க போற டைம்ல வரணும்னு ஆசைப்படுறோம் அதுவும் இல்லாம அவர் டைரக்டர் சொன்ன மாதிரி நம்ம மன்சூர் சொன்ன மாதிரி எப்பவோ நடக்க வேண்டியது அப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வசனங்கள் பேசியிருக்கு அதுவும் இல்லாம நான் படம் பார்க்கும்போது நானும் டைரக்டாக ஃபீல் பண்ண தான் ஃபீல் பண்ணேன் எந்த டயலாகுக்கு அப்போ கிளாப்ஸ் கொடுத்தாங்களோ அதே டயலாகுக்கு எப்பவும் கிளாப்ஸ் கொடுக்குறாங்க நிஜமா இருந்தது அதுவும் விஜயோட பையன் கூட உட்காந்து படம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது அத மாதிரி என்ன அதை விட பிரமாதமா இன்னொரு கேப்டன் பிரபாகர் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன் நம்புறேன் நாம எல்லாருமா சேர்ந்து மறுபடியும்

அப்பாவை ரொம்ப அழகா காமிச்சிருக்கீங்க சார் ஹலோ அவர் உண்மையிலேயே அழகுப்பா கரெக்ட் பட் நான் நான் எங்க அப்பாவை வந்து வீட்டில பார்த்த விதம் வேற பட் சினிமாவில பார்த்த விதம் கண்டிப்பா வேற ரொம்ப சூப்பரா இருந்துச்சு படம் எல்லாரும் சொன்ன மாதிரி அந்த டயலாக்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக டயலாக் டெலிவரி யாருமே பேச முடியாது டைலாக் டெலிவரி மாடலேஷன் எல்லாருமே வந்து அந்த ஓபனிங் ஃபைட்ட ரொம்ப என்ஜாய் பண்ணி இப்போவும் பார்க்கறாங்க இப்ப இருக்க கே கிட்ஸா இருக்கட்டும் அப்ப இருந்த நைன்டிஸா இருக்கட்டும் எல்லாருமே இன்னமும் இந்த படத்தை ரொம்ப என்ஜாய் பண்ணி பாக்கிறாங்க டைலாக்ஸா இருக்கட்டும் இருக்கட்டும் ஃபைட்டா இருக்கட்டும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு சார் நான் இந்த படத்தை நைன்டிஸ்ல எடுத்தாங்கன்னு சொன்னா நம்பவே முடியாது ஏன்னா அப்பவே வந்து இவ்வளவு டெக்னாலஜி இவ்வளவு கிறிஸ்பா இவ்வளோ ஷார்ப்பா எடுத்திருக்காரு இப்போ இப்ப இந்த படம் பார்த்தா கூட போர் அடிக்கல என்ன இப்ப இருக்கிற ஹீரோவா கேட்டீங்க இந்த மாதிரி படம் இன்னும் நிறைய டைரக்டர்ஸ் எடுக்கணும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு நான் ஆசைப்படுவேன் ரொம்ப வருஷம் கழிச்சு அப்பாவை ஸ்கிரீன்ல பாக்கும் போது எனக்கு அழகா வந்துருச்சு என்னால இன்னும் நிறைய அப்பாவோட படத்தை எனக்கு ஸ்கிரீன்ல பாக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கும் நான் எல்லாம் ரெடி சார் என்ன சார் ஓகேன்ட்டாரு நானும் தான் சார் அவ்வளவுதான் சார் எப்பவுமே வந்து சார் வந்து கேப்டன் கேப்டன் சொல்லுவாங்க நேற்று வந்து ஒரு பெரிய விஜய் சார் அண்ணான் அதை எப்படி நீங்க பாக்குறீங்க எனக்கு பேசாமல் அண்ணா இல்லையா விஜய் அண்ணனுக்கு வந்து அப்பா வந்து அண்ணன் சோ அவர் வந்து அண்ணான்னு கூப்பிடாரு அவ்வளவுதான் இதுல ஒன்னும் பெருசா நம்ம பாக்குறதுக்கு ஒண்ணும் இல்லை

மிக அற்புதமா இருந்துச்சு ஏன்னா இந்த படத்துல நடிச்ச கேப்டனை வந்து எப்போதும் மறக்க முடியல ஆர் கே செல்வமணி சார உண்மையில ரொம்ப பாராட்டணும் எப்பவும் நடந்த படம் இன்னைக்கு நடந்த மாதிரி இருக்குது வேத தலைகன் சார் மிக அற்புதமான வசனம் கோர்ட்ல அந்த வசனம் பார்த்தா இன்னைக்கு என்னமோ எழுதின வசனம் மாதிரி இருக்குது இன்னைக்கு கரண்ட்ல நடந்த மாதிரி இருக்கு கேப்டன் பிரபாகரன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மிக அழகா மிக அற்புதமா அவருக்கு சண்டையிலே அந்த கை இறங்கிட்டு கிக் பண்றாரு ஒரு பிரமாதமா ஒரு ஆல் இந்தியா இல்ல உலக லெவல்ல ஒரு மிகப்பெரிய ஹீரோ கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த படம் இப்ப பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு ஆனா அழுகையும் அவரு மகன் சொன்ன மாதிரி எங்களுக்கும் என்னால தாங்க முடியல வைட் மாஸ்டர் ரொம்ப அற்புதம் பண்ணிக்காரு ட்ரெஸ் காஸ்டியூம் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு பிரம்மாண்டம் அதாவது வந்து ஒவ்வொரு சீன்லையும் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க அந்த நைட்ல காட்டுக்குள்ள தேடி வரும்போது இந்த லைட் வச்சு வரதுலாம் பாத்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு எடுத்துக்காரு அந்த மாதிரி அற்புதமா எடுத்துருக்காங்க உண்மையிலே இந்த படம் மாதிரி நிறைய படங்கள் வரணும் நன்றி வணக்கம்